வாக்குறுதி என்னும் வார்த்தை இன்றைய காலத்தில் பலருக்கும் வெறும் ஒரு வாசகமே ஆகிவிட்டது. ஆனால் ஒருவருக்காவது அந்த வார்த்தை உயிரளவிற்கு முக்கியமானதா இருந்ததை கேட்டிருக்கிறீர்களா? அந்த ஒருவர்தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்த வீடியோவில் அவர் தனது வாக்குறுதியை எப்படி கடைசி வரை காப்பாற்றினார் என்பதை பற்றிய உண்மை சம்பவத்தை காணப்போறோம். வாக்குறுதி கொடுத்த ரஜினி. 1995ஆம் ஆண்டு ரஜினி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் தன் நண்பர் இயக்குனர் ஸ்டீவ் ஸ்பில்பர்க் போன்றவரை பாராட்டிக் கொண்டு, நான் ஒரு நாள் இந்த நாட்டிற்கு நல்லதொரு சமூக மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன், ஆனால் அது அரசியலாக இருக்காது என்று கூறினார். அதற்கு பிறகு பல சந்தர்ப்பங்களில் அவரை அரசியலுக்குள் அழைத்தார்கள். மக்கள் திரளாக எதிர்பார்த்தார்கள். அரசியல் கட்சிகள் அவரை சுமைதாங்க முடியாத அளவிற்கு அழைத்தன. கடைசி வரை காப்பாற்றிய சூப்பர் ஸ்டார் அனைத்தையும் நிராகரித்து ஒரு விஷயத்தை மட்டும் கூறினார். நான் அரசியலுக்கு வருவது என்பது சாதாரண முடிவு அல்ல, அது ஒரு பெரிய பொறுப்பு. என் உடலும் மனதும் நம்மை பின்பற்றும் மக்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். 2020இல் அரசியல் கட்சி ஆரம்பிக்கவிருந்த ரஜினி தன்னுடைய உடல் நலத்தை காரணமாக கூறி அரசியலிருந்து விலகினார். பலரும் விமர்சித்தார்கள். ஆனால் அவர் ஒரு வாக்குறுதியை காப்பாற்றினார். நான் வருகிறேன் என்றால் வருவேன், இல்லையென்றால் வரேன் என்பதில்லை. உறுதியா சொல்வேன். அரசியலில் எடுத்த முடிவு. இதை ஒரு பக்கவாசல் முடிவாக பார்க்கக்கூடாது. இது ஒரு வலிமையான மனித தத்துவ முடிவு. பதவி, புகழ், அரசியல் அதிகாரம் இவையெல்லாம் ஒரு பக்கமானால் மக்கள் நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் அவரது முக்கிய நோக்கம்.
வாழ்க்கையின் முக்கிய தத்துவம்.
வாழ்க்கையில் எல்லா மனிதர்களும் ஒரு காரியம் செய்ய வேண்டியது, சொல்லும் வார்த்தைக்கு நம்மால் முடியுமானால் உயிரை கொடுத்தேனும் நிறைவேற்ற வேண்டும். அதுவே நம் மனிதரின் மதிப்பை உயர்த்தும். ரஜினி அதையே செய்தார். இது எதற்காக பகிர்ந்தோம் தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையிலும் பலமுறை நாம் கொடுக்கும் வாக்குறுதிகளை சிலர் இலகுவாக மறந்து விடுகிறோம். ஆனால் ஒரு மனிதன் சூப்பர் ஸ்டார் உலகமே பார்த்த இடத்தில் தன்னுடைய வார்த்தையை உயிராக மதித்து அதற்கேற்ப நடந்து காட்டினார். அதனால்தான் நாமும் சொல்வோம், உண்மையான தளபதி ரஜினிதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் எழுதுங்க. வாழ்க்கையின் தத்துவங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இதே போன்ற உண்மை நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்துங்க.